ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா சேப்பங்கிழங்கு கிரேவி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கால் கிலோ சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு விசில். வெந்ததுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்த சேப்பக்கிழங்கு லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொரித்து எடுத்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு கண்ணாடி பதத்தில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் மூணு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். வ வதங்கினதுக்கப்புறம் மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லிம்மே வச்சுட்டு வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொரித்து வச்சுருந்த சேப்பக்கிழங்கையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிரேவி பதத்தில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெந்து வரட்டும். இதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதம், ரச சாதம் வச்சு சாப்பிட்டா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.